ஒரு அடையாள மாற்றம், தமிழரோட பண்பாட்டு கூறுகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு இன்னைக்கு நமக்கு நமக்குன்னு எதுவுமே இல்லைங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசோ இல்ல மாநில அரசோ ஒதுக்கக்கூடிய நிதிகள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி துறையில கூட தமிழ் போர்டுகள் இல்லாமல் இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு சும்மா நீங்க ஒரு வண்டியில வாகனத்தை எடுத்து நீங்களே போங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எழுத்து ப பதாகைகளை எத்தனை இடத்துல தமிழ் இருக்கிறது, எத்தனை இடத்துல பிறமொழிகள் இருக்கு, எத்தனை இடத்துல ஆங்கிலம் இருக்குன்னு நீங்க போய் பாருங்க.
திருப்பூர்லலாம் ஃபுல்லா மாத்திட்டாங்க.
எல்லாம் இன்னைக்கு ஹிந்தி போர்ட்ஸ் கொண்டு வரான், இது கொண்டு வரான். ஆனா தமிழ் எழுத்துக்களை வந்து சின்னதா ஒரு பேருக்குன்னு ஒரு கடனுக்குன்னு போடுற ஒரு இடத்துல கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இது என்னுடைய மொழி அடி அழியுது. சரி, நம்மளுடைய வரலாறு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஒரு பத்து தமிழ் இளைஞர்களை ஸ்கூல்ல படிச்சவன் ஸ்கூல்ல படிச்சவனை விட்டுருங்க, இங்க தமிழ் தாய்மொழியாக கொண்ட இளைஞர்கள் ஐடி கம்பெனிஸ் வேலை பார்க்கறான்னு அவன்லாம் மெத்த படிச்சவன் தானே.
ம். ம்.
அந்த மெத்த படிச்சவனை கொண்டு வந்து உட்கார வச்சு தமிழ் மொழியை பற்றியும் இனத்தை பற்றியும் வரலாற்று பற்றியும் ஒரு பத்து கேள்வியை கேட்டு அவனுக்கு ஒரு பத்து மார்க் கொஸ்டினை கொடுத்து எழுத சொல்லி பாருங்க, எல்லாம் ஃபெயில் ஆவான்.